Friends, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.1ல் மூணாவது சம் பார்க்கலாம். ஓர் உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் மற்றும் நீளம் முறையே 16 சென்டிமீட்டர் மற்றும் 13 சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர் எனில் உருளையோட மொத்த புறப்பரப்பு எவ்வளவு? இப்போ உருளையோட மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். 2 pi into capital R plus small r into capital R minus small r plus h சதுர அலகுகள். சரிங்களா? இப்போது நம்ம இந்த வேல்யூலாம் அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? இப்போ உருளையோட வெளிப்புற ஆரம் கொடுத்துருக்காங்க. வெளிப்புற ஆரம்னா நம்மளுக்கு கேபிட்டல் ஆர். சரிங்களா? உட்புற ஆரத்தை ஸ்மால் ஆர்னு எடுத்துக்கலாம். வெளிப்புற ஆரம் வந்து கேபிட்டல் ஆர் வந்து 16 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நீளம் கொடுத்துருக்காங்க. நீளம்ங்கிறத நம்ம இந்த ஃபார்முலாவில் என்னவா யூஸ் பண்ண போகிறோம்? உயரம். உயரம் ஹெச் வந்து 13 சென்டிமீட்டர். சரிங்களா? தடிமன் எப்படி கண்டுபிடிக்கலான்னா கேபிட்டல் ஆர்லேருந்து ஸ்மால் ஆரை, அதாவது வெளிப்புற ஆரத்திலிருந்து உட்புற ஆரத்தை மைனஸ் பண்ணணுமா நமக்கு கிடைக்கிறது தான் தடிமன். சரிங்களா? அப்போது நமக்கு ஸ்மால் ஆர் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? உட்புற ஆரம் தேவை. அப்போ என்ன பண்ணலாம்? உட்புற ஆரம் தேவைன்னா இந்த மைனஸ் ஆர் சமக்குறிக்கு அந்தாண்ட போகும்போது ப்ளஸ் ஆர் ஆகிடும். இந்த ப்ளஸ் 4 சமக்குறிக்கு இந்தாண்ட வரும்போது மைனஸ் 4ஆக மாறிடும். தடிமன் தானே 4. அப்போது ஸ்மால் ஆர் உட்புற ஆரம் வந்து என்னவாக இருக்கும்? வெளிப்புற ஆரம் மைனஸ் தடிமன். வெளிப்புற ஆரத்திலிருந்து தடிமனை கழிச்சோமா நமக்கு உட்புற ஆரம் கிடைச்சிரும். அப்போது உட்புற ஆரம் ஈக்குவல் டு வெளிப்புறம் ஆரம் என்ன? 16 மைனஸ் தடிமன் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 4ங்களா? அப்போது உட்புற ஆரம் 12. சரிங்களா? இப்போ அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? இப்போ அந்த ஃபார்முலாலெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். 2 இன்ட்டு பையோட வேல்யூ 22/7ங்களா? 22/7. நெக்ஸ்ட்டு கேபிட்டல் ஆரோட வேல்யூ 16 ப்ளஸ் ஸ்மால் ஆர் வந்து 12ங்களா? நெக்ஸ்ட்டு ப்ராக்கெட்டு கேபிட்டல் ஆர் 16 minus small R 12 plus உயரம் என்ன நீளம் கொடுத்துருந்தாங்க 13. இப்போ இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணலாம்? சிம்பிளிஃபை பண்ணலாங்களா? 2 இன்ட்டு 22/7 பெருக்கல் 16ஐயும் 12ஐயும் கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்கும்? 28ன்னு கிடைக்குங்களா? பெருக்கல், ஏன்னா இங்கே ப்ராக்கெட் பெருக்கல்ல இருக்குது. இப்போது 13 ப்ளஸ் 13லேருந்து மைனஸ் 12 கழிச்சோமா ப்ளஸ் 1ன்னு கிடைக்குங்களா? அப்போ 1ஐயும் 16ஐயும் கூட்டினோமா 17 ப்ளஸ் 17ன்னு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது இதை ஏதாவது சிம்பிளிஃபை பண்ணலாங்களா? ஓர் ஏழா ஏழு, நாலு ஏழா 28ங்களா?
ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? 2 22 4 14 17. இப்போது 22ஐயும் ரெண்டையும் பெருக்கணுமா என்ன கிடைக்கும்? 44ங்களா? பெருக்கல் 4 இன்ட்டு 17. இப்போது நன்னாங் 16, ரிமைனிங் 1, 16 1 17. இப்போது 176ஐயும் 17ஐயும் பெருக்கணுமா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாங்களா? 6 42, ரிமைனிங் 4, 7 49, 53க்கு 3 மீதி 5, 7 5 12. இந்த பெருக்கணுமா ஒன்றால் பெருக்கணுமா அப்படியே வருங்களா? 176. சரிங்களா? அப்போது இதை கூட்டினோமா என்ன கிடைக்கும்? 9 7 2 9, 1 1 கூட்டினோமா 2. இப்போ நமக்கு என்ன மொத்த புறப்பரப்பு என்ன கிடச்சிருக்கு? 2992 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், உள்ளீடற்ற உருளையோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா தடிமன் கொடுத்துருக்காங்க. அதாவது வெளிப்புற ஆரத்தையும் உட்புற ஆரத்தையும் மைனஸ் பண்ணால் கிடைக்கிறதா நமக்கு தடிமன். சரிங்களா? இதிலிருந்து நம்ம உட்புற ஆரத்தை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த 6 மைனஸ் 6 சமத்துக்கு அந்தாண்ட போனால் ப்ளஸ் 6ஆக மாறிடும். இந்த ப்ளஸ் 4 சமக்குறிக்கு இந்தாண்ட வந்தால் மைனஸ் 4ஆக மாறிடும். சரிங்களா? இப்போது நமக்கு 6 வெளிப்புற ஆரம் 16ன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த 4 மைனஸ் பண்ணோமா என்ன கிடைக்கும்? 12. இந்த உட்புற ஆரம் வந்து 12 நம்ம இதிலேருந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.